ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு புகழும் போற்றுதலும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு வெற்றி தரும் இயேசு. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்களும் பாடுகளும் வரும்போது நமக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. பலவிதமான முயற்சிகளை எடுத்து போராடும் போது நாம் வெற்றி பெறுவதற்காக ஒரு துணை தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட நேரங்களில் கடவுள் நமக்கு துணையாக நின்று நாம் வெற்றி பெற உதவி செய்கின்றார். நமது வாழ்க்கையில் கடவுள் கொடுக்கும் வெற்றி என்பது ஒரு மாபெரும் பரிசு. கடவுள் மீது நாம் வைக்கும் முழுமையான உறுதியான நம்பிக்கையே இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய முதல் படியாக இருக்கின்றது. கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் இந்த உலகத்தை வெல்லும். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் சூழ்நிலையை குறித்து கடவுளிடத்திலே வேண்டுதல் செய்யுங்கள், வெற்றி பெற முயற்சி செய்யுங்கள். நமக்காக போரிடுபவர் நம்முடைய இயலாமையிலே கடவுள் நம்மால் முடியாத போது கடவுள் நமக்கு துணை இருந்து நமக்காக போரிடுகின்றார். யாத்திரையாகமம் பதினான்கு பதினான்கு இப்படி சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். கடவுளுடைய மக்கள் எகிப்து என்ற நாட்டிலே அடிமைகளாக இருந்தார்கள். அந்த எகிப்தின் மக்களுக்கு அவர்கள் வேலை செய்தார்கள். பாடுகளை அனுபவிக்கும் போது இந்த மக்கள் கடவுளிடத்திலே வேண்டிக் கொள்கிறார்கள். கடவுள் அவர்களை மோசே என்ற தலைவர் மூலமாக விடுவித்து செழுமையான கானான் நாட்டிற்கு அழைத்துச் செல்கின்றார். அப்போது அவர்களை அனுப்பி வைத்த எகிப்தின் அரசனுக்கு வருத்தம் உண்டாயிற்று. அவர்களை திருப்பிக் கொண்டு வருவதற்காக தேர்ப்படைகளையும் குதிரை படைகளையும் அவர்களை பின்தொடர்ந்து அனுப்பினார். இந்த மக்கள் எதிரிகளை பார்த்து பயந்து கூக்குரலிட்டு கதறினார்கள். அப்போது கடவுள் மோசே என்ற தலைவர் மூலமாக அவர்களுக்காக போரிடுவார் என்று சொன்னார். அவர்களுக்கு எதிரே இருந்த செங்கடலை கடவுள் பிளக்கச் செய்தார். கடல் நீர் இருபுறமும் மதிலாக நின்றது. வெட்டாந்தரையிலே கடவுளுடைய மக்கள் நடந்து தப்பிச் சென்றார்கள். அதே வழியிலே எகிப்து அரசனுடைய படைகள் பின்தொடர்ந்து வரும்பொழுது அந்த தண்ணீர்கள் ஒன்றாக சேர்ந்தது. கடவுளுடைய வல்லமையினால் அந்த எதிரிகள் அழிக்கப்பட்டார்கள். ஒருவர் கூட தப்பி போக முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் போரை தமது மக்களுக்காக கடவுள் நடத்தி வெற்றி கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தால் ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார். ஆபத்திலே உங்களை விடுவித்து பாதுகாப்பார். உங்களை அழிப்பதற்காகவும் உங்களுக்கு பொருளாதார சேதங்களை உண்டாக்குவதற்காகவும் உங்களுடைய எதிரிகள் திட்டம் தீட்டலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவர் துணை நின்று உங்களுக்காக போரிட்டு உங்களை காப்பார். ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்கள் இப்படி சொல்கிறது: கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. கடவுள் நம் மீது அன்பாயிருக்கிறார். அவருடைய அன்பிலே பிரியாதபடி நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகம் நம்மை கடவுளிடத்திலிருந்து பிரிப்பதற்காக முயற்சி செய்கிறது. கடவுளுக்கு சாட்சியாக வாழாமல் வழி தவறி நடக்கவும், கடவுளுடைய திருப்பணிகளை செய்யாமல் கடவுளை விட்டு தூரமாக பிரிந்து போகவும் உலக ஆசையை காட்டி பல வகையிலே நம்மை இழுக்கின்றது. கடவுளுடைய அன்பிலிருந்து நம்மை பிரித்து சாத்தானுடைய சூழ்ச்சியான வலையிலே நம்மை விழ வைப்பதற்காக வகை செய்கின்றது. இவைகளிலிருந்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு எச்சரிக்கை செய்கின்றது. நமக்கு வரும் வேதனை, இன்னல், நெருக்கடி, பட்டினி, ஆடை இல்லாமை, இடர், சாவு எதுவும் நம்மை கடவுளை விட்டு பிரிக்காதபடிக்கு உயிருடன் எழுந்து தந்தையாய கடவுளுடைய வலப்பக்கத்திலே அமர்ந்திருக்கின்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசி நமக்கு வெற்றியை தருகின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் போது துன்பங்கள் வரலாம், பாடுகள் வரலாம், இழப்புகள் வரலாம். ஆனாலும் ஆண்டவர் மீது நீங்கள் பற்று வைக்கும் போது அவர் உங்களோடு இருந்து அவற்றையெல்லாம் தடுத்தாட்கொண்டு உங்களுக்கு துணை நின்று உங்களுக்காக போரிட்டு வெற்றி பெறுவார். தோல்விகளில் தோள் கொடுப்பவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நாம் தவறி விழும்போது அவருடைய தோள்களிலே நம்மை தாங்கிக் கொள்கிறார். மீகா ஏழு எட்டு இப்படி சொல்கிறது: என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். கடவுளுக்காய் வாழ்கின்ற தூய வாழ்க்கையிலே வழி தவறி போகும்போது, பாவத்திலே விழும்போது நாம் கடவுளுடைய கோபத்திற்கும் தண்டனைக்கும் உள்ளாக்கப்படுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த உலகம் நம்மை ஏளனமாய் பார்த்து சிரிக்கும். கடவுளை நம்பியிருந்தான், ஆனால் விழுந்து விட்டான், இவனுடைய கடவுள் எங்கே என்று சொல்லி இகழ்வார்கள். எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாதவர் ஆண்டவர். அவரிடத்திலே வந்து பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்கும்போது அவர் தாயுள்ளத்தோடு மன்னித்து அரவணைத்து ஏற்றுக்கொள்கின்றார். மீண்டும் நாம் பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய பலத்தை நமக்கு கொடுத்து நம்மை பாதுகாக்கின்றார். இருளின் வாழ்விலிருந்து மீட்டு வெற்றி கொடுக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, இருளான பாவத்திலே சிக்கிக் கொண்டீர்களா? மறைமுகமான பாவத்திலே வெளிவர முடியாமல் சோர்ந்து போய் இருக்கின்றீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள், அவரிடத்திலே வாருங்கள். அவர் உங்களை மன்னிப்பது மூலமாக புது வாழ்வு பெற்றுக்கொண்டு சாட்சியாக வாழுங்கள். உங்களை இகழ்ந்த மக்களுக்கு முன்பாகவே ஆண்டவர் உங்களை உயர்த்தி வெற்றியான வாழ்வை கொடுத்து பாதுகாப்பார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினான்கு இப்படி சொல்கிறது: கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆண்டவருக்காய் வாழும் பிள்ளைகள், கடவுளுடைய அன்பை பெற்ற பிள்ளைகள் எத்தனை முறை தடுக்கி விழுந்தாலும் கடவுள் அவர்களை கைப்பிடித்து தூக்கி விடுகின்றார். தம்மால் படைக்கப்பட்ட மக்கள் சோர்ந்து போகும்போது, தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கும் போது, துவண்டு விழும்போது கடவுள் அவர்களை அன்போடு தாங்கி ஏந்தி பாதுகாக்கின்றார். கடவுள் நம்முடைய இயலாமையையும் பலவீனங்களையும் அறிந்து வைத்திருக்கின்றார். நமக்கு வரும் தோல்விகள் எல்லாம் நிரந்தரமான தோல்விகள் அல்ல. கடவுளால் கூடாதது ஒன்றுமே இல்லை. நாம் கடவுளுக்குள் உண்மையாய் வாழும்போது, பயந்து அவருக்கு கீழ்ப்படியும் போது அவர் நம்மீது அன்பு கூர்ந்து நம்மை வெற்றி பெற செய்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் படிப்பிலே தோல்வி காணலாம், வேலை வாய்ப்பிலே தோல்வி இருக்கலாம், திருமண ஏற்பாடுகளிலே தடைகள் இருக்கலாம், கடன் சுமைகள் வரலாம், எதிர்காலத்தை குறித்து பயம் வரலாம், நாளைக்கு என்ன நடக்குமோ எனக்கு தெரியவில்லையே என்று ஏங்கலாம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து அவரையே தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் போது கடவுள் எல்லாவற்றிலும் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு செவ்வையான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் தீர்வை கொடுப்பார். அதன் மூலம் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெற்றவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது வெற்றி பெற்றார். யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று இப்படி சொல்கிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்ற வாழ்க்கையை நமக்கு முன்மாதிரியாக வைத்து சென்றிருக்கின்றார். பிசாசின் மூலம் அவருக்கு சோதனை வந்தபோது கடவுளுடைய திருவார்த்தையை கொண்டு பிசாசை வெற்றி கொண்டார். வேத அறிஞர்களும் தலைமை பூசாரியும் அவரிடத்திலே பலவிதமான கேள்விகளை கேட்டு அவரை சோதிக்கும் போது தம்முடைய தெய்வீக ஞானத்தினால் அவர்களுக்கு பதிலளித்து அவர்களை வெற்றி கொண்டார். அதனால் அந்த மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிசாசுகளின் தலைவன் என்று அழைத்தார்கள். ஓய்வு நாளிலே நோயுற்ற மக்களுக்கு சுகம் கொடுப்பது தவறு, செய்யக்கூடாது என்று தடுத்தார்கள். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சரியான விளக்கங்களை கொடுத்து போதித்து அதிலே வெற்றி பெற்றார். இறுதியிலே சிலுவை மரணத்தின் மூலமாக சாத்தானை வென்று வெற்றி கொண்டார். அதன் பிறகு உயிர் தெழுந்தார். இன்றும் வாழும் கடவுளாக நமக்கு வெற்றியை தர காத்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, பொதுவாக மனிதர்களுக்கு ஏற்படும் சோதனைகளும் பாடுகளும் கடவுளை நம்பும் பிள்ளைகளுக்கும் ஏற்படக்கூடும். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து நம்மை வெற்றி பெறச் செய்ய வல்லமையுள்ள கடவுளாக இருக்கின்றார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு இப்படி சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் முதல் மனிதர் ஆதாம், அவர் மண்ணினால் செய்யப்பட்டவர். இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து விண்ணிலிருந்து வந்தவர். அவர் மீண்டும் ஒருமுறை உலகத்திற்கு வருவார். நீதிபதியாக இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார். எக்காளம் முழங்கும் போது முதலில் மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள். பிறகு உயிரோடு இருக்கும் அனைவரும் மாற்றுருவு பெற்று தீர்ப்புக்காக நிற்பார்கள். பாவத்துக்கு விலகி வாழ்ந்த மக்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திரு ரத்தத்தினால் கழுவப்பட்டு மன்னிப்பு பெற்ற மக்கள் நல்ல தீர்ப்பு பெற்று விண்ணுலக வாழ்வை பெறுவார்கள். மற்றவர்கள் பாவத்தின் பரிசாகிய நரகத்திலே வேதனை உறுவார்கள். நரக வேதனையிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய தூய திரு ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திரு ரத்தத்தால் கழுவப்படுகிறார்களோ அவர்கள் வெற்றியோடு விண்ணுலக வாழ்க்கையில் புகுவார்கள். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் விண்ணுலக வாழ்வை பெறும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திரு ரத்தத்தால் கழுவப்படுங்கள். நிலையான விண்ணுலக வாழ்விலே தந்தையாய கடவுளோடு சேர்ந்து என்றும் வாழ்வதற்குரிய வழிமுறைகளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்து வைத்திருக்கின்றார். அவரை துணையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே. மதுரமாகின்றதே, எங்கள் சுகவாழ்வு துளிர்க்கின்றதே. மதுரமாகின்றதே, எங்கள் சுகவாழ்வு துளிர்க்கின்றதே. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே. ஜெபம் கேட்கும் இயேசு நீர் பதில் பேசும் நேரம் மாறாவும் இனிக்கின்றதே. ஜெபம் கேட்கும் இயேசு நீர் பதில் பேசும் நேரம் மாறாவும் இனிக்கின்றதே. வனாந்திரம் செழிக்கின்றதே, வறண்ட நிலம் துளிர்க்கின்றதே. வனாந்திரம் செழிக்கின்றதே, வறண்ட நிலம் துளிர்க்கின்றதே. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே.
உம்மனதுருக்கம் உம்மாயிரக்கம் நான் வாழ போதுமையா. உம்மனதுருக்கம் உம்மாயிரக்கம் நான் வாழ போதுமையா. உயிருள்ள வரையில் உம்மை பாட ஆசை, ஆயுள்தான் வேண்டும் ஐயா. உயிருள்ள வரையில் உம்மை பாட ஆசை, ஆயுள்தான் வேண்டும் ஐயா. ஆயுள்தான் வேண்டும் ஐயா, ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. ஆயுள்தான் வேண்டும் ஐயா, ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே. ஜெபிக்கின்ற நேரம் நினைவும் மனமும் மதுரமாகின்றதே.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக எங்கள் வாழ்க்கையிலே எப்போதும் நீர் வெற்றியை தருகின்ற கடவுளாய் இருக்கின்றீரப்பா. நீர் எங்களுக்கு தேவையிலே துணையாய் நின்று எங்கள் எதிரிகள் மத்தியிலே எங்களுக்காக போரிட்டு நல்வாழ்வை தந்து எதிர்காலத்திலே விண்ணுலக வாழ்வை பெறுவதற்காக பாக்கியங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, என் வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், வெற்றி பெறவே முடியவில்லை, நான் பலனிழந்து காணப்படுகின்றேன், எனக்கு துணையாக வாரும் என்று கண்ணீரோடு உமது திருவடிகளிலே வந்து சேர்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை அணைத்து ஏற்றுக்கொள்ளும், அவர்களை வெற்றி பெற அருள் செய்யும். யாரெல்லாம் கண்ணீரோடும் துன்பத்திலும் வறுமையிலும் வருமானம் இல்லாமையிலும் வாழ்வாதாரம் பெறாமலும் வயது சென்றும் திருமணம் ஆகாமலும் கவலையோடு காத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு உம்முடைய அன்பின் மூலமாக புதிய வழிகளை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையிலே அவர்களை நிலைநிறுத்தி உயர்த்தி வெற்றி பெறச் செய்யும். எல்லாம் வல்ல உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழுங்கள். அவர் மூலமாக வெற்றியை பெற்றுக்கொள்ளுங்கள். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.